திடீரென அதிமுகவிலிருந்து விலகிய மூன்று முக்கிய புள்ளிகள்! பேரதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். சீனியர்களே விலகிட்டார்களா? தலையில் துண்டை போட்ட எடப்பாடி பழனிசாமி! அதிமுகவில் பெரும் இடியாக விழுந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக சில சீனியர்கள் எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, பாஜக கூட்டணி வேண்டும் என்றும் பாஜக கூட்டணி முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் இரு குழுக்கள் உருவாகியிருப்பது எடப்பாடிக்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறதாம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது ராணுவ கட்டுப்பாடோடு இயங்கும் இயக்கம் என பெயர் பெற்ற அதிமுக தற்போது பரிதாபகரமான நிலையில் இருந்து வருகிறது. ஜெயலலிதா மறைந்த பிறகு முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி நான்காண்டு ஆட்சியை நிறைவு செய்யவே அரும்பாடுபட்டார். சீனியர்கள் பிரச்னை, சசிகலாவின் நெருக்கடி, ஓ பன்னீர்செல்வத்தின் குடைச்சல் என தொடர்ந்து பல பிரச்னைகள் இருந்து வந்தது. அப்போதைய மத்திய அரசும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு நடவடிக்கைகளை எடுத்து கூடுதல் தொல்லையும் கொடுத்து வந்தது. இருந்தபோதும் எப்படியோ நான்காண்டுகள் சமாளித்து ஆட்சியை நிறைவு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெரும் தோல்வியை என்பது எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்ததுதான். இந்த நிலையிலோ கட்சியை எப்படியாவது முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என நினைத்து ஒற்றை தலைமை கோரிக்கையை முன்வைத்தார். அவருக்கு ஆதரவாகவே பல அமைச்சர்கள் திரண்ட நிலையில் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சிலர் பிரச்சனை செய்து வந்தனர். தொடர்ந்து பொதுக்குழுவில் கலவரம், நீதிமன்ற வழக்கு என பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையிலோ சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அவருக்கு தோல்விதான் மிஞ்சியது. இதன் காரணத்தினாலேயே மீண்டும் அந்த கட்சிக்குள்ளேயே எடப்பாடி ஆதரவு அணி, எதிர்ப்பு அணி என இரு அணிகள் உருவாகிவிட்டது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என சில அமைச்சர்களும் கூட்டணியே வேண்டாம் என சிலரும் கூறி வருகின்றனர். குறிப்பாக jeyakumar உள்ளிட்ட அமைச்சர்கள் பாஜக கூட்டணியே வேண்டாம் என கூறி வருகின்றனர். இதையெல்லாம் மீறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து அதிமுக தேர்தலை சந்திக்கும் என எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு மட்டுமே இருக்க வேண்டிய நிலையில் கூட்டணி கட்சிகளையும் எதிர்ப்பில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களையும் சமாளிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுவிட்டது. பாமக, தேமுதிக மாநிலங்களவை சீட்டை எதிர்பார்த்த நிலையில் தனது கட்சியிலிருந்து இன்பத்துரைக்கும் தனபாலுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை கொடுத்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் மாநிலங்களவை சீட்டு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த தேமுதிகவும் பாமகவும் கடும் அதிருப்தி அடைந்தது. அது மட்டுமில்லாமல் தற்போது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் தோல்வியை சந்தித்தால் நீங்களாகவே தலைமை பதவியை விட்டு விலகி விடுவது நல்லது என கடந்த முறை நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சென்னை பகுதியைச் சேர்ந்த ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் முகத்துக்கு நேராகவே பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பிவிட்டது.
இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி மீது அதிருப்தி அடைந்த அதிமுகவின் மூன்று முக்கிய புள்ளிகள் திடீரென திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக ஸ்டாலின் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து திமுகவில் மிக உயர்ந்த பதவி அவர்களுக்கு கொடுக்க உள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர்கள் விலகுவதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அதிமுகவானது பாஜக கூட்டணி இணைந்ததுதான் காரணம் என்றும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது.